Hi viewers, welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ரோடு பேஸில் சமசதுர வடிவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பல்லடம் உடுமலை ரோடுங்க, பெரிய வெட்டி ஏரியாங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. அஞ்சு கிலோமீட்டருமே உங்களுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் வந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்டில் போய் ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தால் இந்த ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. சமசதுர வடிவுங்க, நல்லா செம்மண் பூமிங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க, சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தினந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாகுங்க. ஊரும் ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. வடக்கு சர்வு கிழக்கு சர்வு வாஸ்துப்படி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாலு சென்ட் சேர்ந்து மொத்தமாக நாற்பத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. ரோடு பேஸில் இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே இல்லைங்க. இந்த ஒரே ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நீங்கள் பொள்ளாச்சி தாராபுரம் ரோட்டில் வந்து வேணாலும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரலாங்க. அதுலேயும் ஒரு நாலு கிலோமீட்டர் தான் வருங்க. ரெண்டு மெயின் ரோடுமே பக்கங்க. நன்றி, வணக்கம்.